தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு ஓட்டு போட்டால்தான் நல்லாட்சி, சீமானுக்கு ஓட்டு போட்டால்தான் நல்லாட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலைப்படி தமிழ்நாட்டில் 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை தமிழக மக்கள் மீது ஏற்றப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற, இதற்கு முன் ஆண்ட திமுக, அண்ணா திமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தான் காரணம். இலவசம் என்று கூறி உருப்படி இல்லாத பல திட்டங்களை நிறைவேற்றி இன்றைக்கு தமிழர்கள் மீது 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை ஏற்றி வைத்துள்ளார்கள். வாக்குகளை பெறுவதற்காக, வாக்காளர்களை கவர்வதற்காக இலவச திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு தமிழ்நாட்டை கடனாளி மாநிலமாக மாற்றியுள்ளார்கள். 2026 தேர்தல் அடுத்து நல்லாட்சி கொடுக்க போவது யார் என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு விவாத பொருளாகிறது. தற்போதுள்ள திமுக ஆட்சி தொடருமா? நாங்க திமுக பரம்பரை, பாஜக உள்ள வந்துரும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், திமுகவுக்கு ஓட்டு போட்டாதான் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா, இப்ப திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. தமிழ்நாட்டு கடன் மேல 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமத்திருக்காங்க. இதே நிலை தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டை கடைசியில் திவாலாக்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மை. திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி அண்ணா திமுகவை கொண்டு வந்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க ஊழல் பெருச்சாளிகள். ஏற்கனவே அமலாக்கத்துறைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல வழக்குகள் உள்ளது, சொத்து குவிப்பு வழக்கு. அவங்களும் ஊழல்ல வந்து சளைத்தவர்கள் கிடையாது. திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேரும் ஒரு குலத்துல உரிய மட்டைகள். அடுத்ததா தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயே வந்து வருமான வரி ஏய்ப்பு செய்தவர், கட்டாம வரி கட்டாம அரசாங்கத்தை ஏமாத்தியவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 41 பேர் செத்தாங்க, மக்களை பாதியில அனாதையா விட்டுட்டு ஓடி போயிட்டார். அவர் கூட ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அவர் வந்து சட்டவிரோதமான லாட்டரி தொழில் செய்கிறவர். புஸ்ஸி ஆனந்த் சாராய தொழிற்சாலை நடத்துறாப்புல. ஆக அவர் கூட இருக்கிறவங்களும் ஊழல்வாதிகள். ஆக இந்த திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம் இந்த மூன்று கட்சிகளை நீங்க ஓட்டு போட்டு நீங்க ஆட்சியில் அமர்த்தினீங்கன்னா நீங்க உங்களுக்கு நல்லாட்சி கிடைக்காது, ஊழல் ஆட்சி தான் கிடைக்கும். மலைகளுக்காக, மக்களுக்காக, மரங்களுக்காக, மாற்றத்திற்காக, விவசாயிகளுக்காக, சாலையோர பணியாளர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, இளைஞர்களுக்காக, மகளிருக்காக, மாணவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற செந்தமிழன் seeman அவர்களுக்கு ஓட்டு போடணும். நம்முடைய சின்னம் விவசாயி சின்னம். seeman அவர்களுக்கு ஓட்டு போட்டா தான் நல்லாட்சி. நீங்க திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம் இவற்றுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நல்லாட்சி கிடைக்காது, ஊழல் ஆட்சி தான் கிடைக்கும். தமிழக மக்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நாளைக்கு மலர வேண்டிய ஆட்சி நல்லாட்சியா அல்லது மீண்டும் ஊழல் ஆட்சி தொடர வேண்டுமா என்பது தமிழக மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.